மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருமணம் பகுதியில் அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இப்பொழுது நாம் ரொம்பவே அற்புதமாக சாரதை ராமகிருஷ்ண பரமஹம்சரின் அற்புதமான அந்த திருமண சங்கமம், ஞானியர் வாழ்க்கை, இதை பற்றி நாம் தொடர்ந்து ரசித்து கொண்டு வருகின்றோம். 19 அகவையில் ராமகிருஷ்ணரை காண்பதற்காக சாரதை வந்திருக்கின்றார். இந்த காலத்திற்கு புரியும் மாதிரி சொல்லணும்னா teenage, at the end of teenage, 19 அந்த வயதில் வந்திருக்கின்றார். 19 வயதில் நம் வீட்டில் ஒரு மகளோ அல்லது அண்டை வீட்டில் ஒரு மகளோ இருந்தால் அவர்களுக்கு எந்த அளவு பொறுமையோ மெச்சூரிட்டியோ இருக்கும்? ஒண்ணுமே இருக்காது இல்லையா? ஆனா பாருங்க, 19 வயதில் நீங்கள் தான் வேண்டும் என்று கணவரை தேடி வந்தவர் சாரதா தேவி. அப்படி வரும் பொழுது ஊர் முழுக்க பார்க்கும் அளவு அவர் காளி தேவிக்கு பூஜை செய்து கொண்டிருக்கின்றார். யாரு? பூசாரியாக இருந்த பரமஹம்சர். இந்த அம்மா வராங்க, அவரை பார்க்கறாங்க, அவர் கூப்பிடுறாராம் வா அப்படின்னு. முதல் முதல்ல ஏதோ கணவன் கூப்பிடுறாரே அப்படின்னு போறாங்க. அதாவது ஒருவர் ஞானியாக இருந்தால் அது அவருடைய தெய்வத்தின் அருள், அவருடைய கட்டுப்பாடு. சரி, இன்னொருத்தரும் அவரோட சேர்ந்து பயணிக்கணும் என்பதுதான் தெய்வத்தின் சங்கமம் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா முதல் இரவப்ப நம்முடைய வள்ளல் சுவாமிகள் வந்து அவருக்கு திருமணம் ஆகும் பொழுது அந்த மனைவியிடம் வந்து அவர் திருவாசகத்தை படித்து காண்பிக்கிறாராம். அப்ப அந்த மனைவியருடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அவரும் தன்னுடைய கணவர் ஞானியர் என்று ஒத்துக்கொண்டிருப்பதால தான் அவர் அருட்பிரகாச வள்ளலாரா இன்றளவும் புகழப்படுகின்றார். நிறைய சமயம் நம்ம ஒரு சாராரை பத்தி மகள் மட்டும் புகழறோம். ஆனா அவர்களுடைய மனைவியினுடைய தியாகங்கள், அவர்களுடைய பெருந்தன்மை, மனப்பான்மை எல்லாமே இதில் உண்டு. அப்படியாக வந்த அந்த சாரதையை முதல் தடவை கணவன் கூப்பிடுறாரே என்ன அப்படின்னு ஏதாவது சேவை செய்ய வேண்டுமா அப்படின்னு ஓடி போறாங்களாம். ஓடி போனாங்களோ அப்படி உட்காரு அப்படின்றார். என்ன அப்படின்ட்டோன்னே அவரை அமர வைத்து, எப்படி இறைவியாக, எப்படி ஒரு நவராத்திரி சமயத்திலேயோ வரலட்சுமி பூஜை என்றோ அம்பாளை வர வைத்து அமர வைப்போம் அல்லவா பூஜை முறைகளோடு, அது மாதிரி அம்பாளாக அந்த சாரதை தேவியை பாவித்து, இதுதான் முதல் தடவை கணவன் மனைவியா இருவரும் விவரம் அறிந்து சந்திப்பது. அப்படி ஆவாகனம் அந்த அம்மாவை அப்படி அமர வைத்தாராம். வைத்து காளிக்கு செய்த பூஜைகளை எல்லாம் அவர் செய்தாராம். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கல்கட்டா மாதிரியான அந்த இடங்கள்ல வெள்ளை ஆடையில் சிவப்பு கரை அணிந்த ஒரு புடவை தான் அணிந்திருப்பார்கள். அதுதான் சக்தி வழிபாட்டிற்கு என்று அவர்கள் அணியும் ஒரு ஆடை. அப்படிப்பட்ட ஆடையில் அவ்வளவு அழகா இருக்குமா சாரதைக்கு கூந்தல். அவர்கள் நெற்றி நிறைய குங்குமம் வைத்து அவரையே ஒரு காளி தேவியாக பாவித்து அவருக்கே பூஜை செய்து அம்மா என்று அழைக்கின்றார் கணவர் முதல் முதலாக. உண்மையா சொல்லணும்னா எல்லா தாரமும் ஒரு வயதிற்கு பிறகு கணவனுக்கு தாயாகவும் இருக்கின்றார்கள். அது உண்மைதான். கணவன் அப்படின்ற அந்த ஒரு ஆண்மகனுக்கு ஏதாவது ஒரு சமயத்தில் அந்த தாய்மையை அந்த மனைவிமார்கள் உணர்த்துகிறார்கள். அது உலகத்தில் இருக்கும் உண்மை.
ஆனால் முதல் சந்திப்பிலேயே 19 வயது இளம் அந்த ஒரு பெண்மணியை பார்த்து அம்மா என்று துறவி போல அவர் அழைக்கும் பொழுது அவர் பெரிய மனதுடன் அதை ஏற்றுக்கொண்டார். அதில்தான் அவரும் ஞானம் பொருந்தியவர், அவரும் தெய்வாம்சம் பொருந்தியவர் என்ற உண்மை நமக்கு புலனாகின்றது. ஆனந்ததாயகா பரமஹம்சா, ஆனந்ததாயகா பரமஹம்சா, காளி பிரியா கதாதரா ramakrishna, காளி பிரியா கதாதரா ramakrishna, தர்மரக்ஷகா தர்மஸ்வரூபா, தர்மரக்ஷகா தர்மஸ்வரூபா, சாரதா மனோகரா சாந்திதாயகா, சாரதா மனோகரா சாந்திதாயகா, ஆனந்ததாயகா பரமஹம்சா, காளி பிரியா கதாதரா ramakrishna, தர்மரக்ஷகா தர்மஸ்வரூபா, சாரதா மனோகரா சாந்திதாயகா, சாரதா மனோகரா சாந்திதாயகா. அந்த இடத்துல தான் ராமகிருஷ்ணரும் சாரதையும் ஒன்றாக வாழ ஆரம்பித்த தருணம். இல்லறமாக மட்டும்தான் இருக்க வேண்டுமா ஒரு கணவன் மனைவி? அவர்களுக்காக ஒரு குழந்தை, இரண்டு குழந்தை, மூன்று குழந்தைகள் மட்டும்தான் இன்றெடுத்து தாய் தந்தையாக இருக்க வேண்டுமானா கிடையாது. துறவிகளாக அவர்களுடைய மனப்பான்மையே வேற மாதிரி இருக்கும். ஒரு துறவியர் வந்து சாரதை அன்னையிடம் சொல்கிறார், இது எதுக்குன்னா ராமகிருஷ்ண ஹம்சர் அவரு வந்து பக்குவப்பட்டவர், அவர் வேறுன்னெலாம் இல்லை. சாரதையிடம் சொல்கிறாராம், அம்மா ஒரு துறவி, நாங்கெல்லாம் எல்லாருமே நீங்க சொல்ற கட்டுப்பாட்டோட இருக்கோம், ஒரு துறவி மட்டும் ஒழுங்காவே இல்லைம்மா, அவரை நம்ம மடத்துல இருந்து அனுப்பிச்சிடலாமா? உண்மையா இருந்தா, ஒரு சாதாரண பெண்மணியாக இருந்தா என்ன சொல்லணும், ஆமாண்டா அனுப்பிச்சுடு, நம்மளுடைய அந்த துறவரம், நம்முடைய அந்த கொள்கை, இதற்கெல்லாம் அவப்பெயர் வந்துவிடும் அப்படிதானங்க சொல்லியிருக்கணும். அவங்க சொல்றாங்களாம், உண்மையான ஞானியர் இல்லப்பா, நீங்களாம் நல்லவங்களா இருக்கீங்க, நீங்க வெளியில போனா கூட பரவாயில்ல, உங்களால எந்த தீங்கும் சமுதாயத்திற்கு நேராது. ஆனா யார் ஒருவன் ஒழுங்காக இல்லையோ அவன் வெளியில் சென்றால் சமுதாயத்தை அவன் குலைத்து விடுவான், சமுதாயத்தை அவன் மாசுபடுத்தி விடுவான். அதனால அவன் இங்கேயே இருக்கட்டும், கெட்டவனா இருக்கானா இருக்கட்டும், ஒரு நாள் மாறிடுவான். நம்முடைய கொள்கைகள், நம்முடைய அந்த தெய்வ அதிர்வலைகள், நம்முடைய அன்பு, இதெல்லாம் அவனை மாத்திடும். அதனால அவனை வெளியில அனுப்பிடாதீங்க, முக்கியமா நீங்க கூட போங்கப்பா, அவனை இங்க இருக்க வைங்க அப்படின்னு சொல்ற அந்த ஞானியர் மனப்பக்குவம் என்பது ராமகிருஷ்ண பரமஹம்சரை போல சாரதைக்கும் வந்துவிட்டது. அதுதான் ரொம்ப அழகான ஒரு விஷயம். இருவரும் சேர்ந்து அந்த ஞானியர் கூட்டத்தை நடத்துகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு நிறைய குழந்தைகள், இல்லறமாக இருந்தால் ஒரு 2-3 குழந்தைகள், ஏன் அந்த காலம்ன்றதால ஒரு 5 குழந்தைகள் கூட இருக்கலாம். ஆனால் எவ்வளவு குழந்தைகள் இன்றளவும் அந்த துறவிகளாக இருக்கும் அத்துணை பேருமே ராமகிருஷ்ணா அண்ட் சாரதா இவர்களுடைய குழந்தைகளாகத்தானே, அவர்களை தானே அவர்கள் தாய் தந்தையாக பாவித்திருக்கின்றார்கள். சொல்ல போனால் நம்முடைய திருமணத்தை தாண்டி இன்றளவும் ஒரு வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை என்றால் அது அந்த துறவரத்தில் வெற்றி கண்ட சாரதை தேவியினுடைய வாழ்க்கையும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அந்த அற்புத அருளாளர்களின் வாழ்க்கைதான். தொடர்ந்து நாம் நிறைவு பகுதியை ரசிப்போம். நன்றி, வணக்கம்.